ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கப் போகுது அப்படின்றத யாராலையுமே வந்து தெரிஞ்சுக்க முடியாது அப்படியும் ஒருவேளை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் தான் இந்த ஜோதிடம் எதனால இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முக்கிய காரணம் கிரகங்கள் தான் இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தும் இந்த கிரகங்கள் எப்போ எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு மாறுறாங்க எந்த இடத்துல பார்வை பலன்களை பெறுறாங்க அப்படின்றத பொறுத்தும் தான் வந்து கிடைக்குது சோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு கிரகநிலைகள் மாறும் பொழுதுமே மாற்றங்கள் உறுதியாக வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் அந்த வரிசையில சிம்ம ராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதிக்குள்ள நடைபெற இருக்கக்கூடிய முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த நிகழக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சிறப்பான ஒரு வகையிலேயே வந்து சிம்மராசினியர்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா கிரக அமைப்புகள் எல்லாம் அப்படி இருக்கு சுமார் எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கைகள் ஆனது நிகழ இருக்கு இதனுடைய அடிப்படையில் சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நீங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சிம்ம ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு தைரியம் வந்து பிறந்துடும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியை உடையவர்களை பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க ஏன்னா அவங்களுடைய தோற்றத்திலே வந்து அந்த மிடுக்கானது தெரிய ஆரம்பிக்கும் ஆனால் இவங்களோட பழகி பார்த்தீங்கன்னா இவர்களை விட அன்பானவர்கள் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது ஏன்னால் நம்மளுடைய கட்டம் வரைக்கும் நமக்கு கூடயே இருந்து துணை செய்யக்கூடியவர்கள் சிம்மராசி என்பர்கள் ஸோ சிம்மராசிக்காரங்க அதிகமாக கோபப்படுவாங்க அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த கோபம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தவறு அப்படின்னு தெரியக்கூடிய விஷயத்துக்கு தான் கோபம் வரும் ஆனால் அதுவே சரி அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்காக யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்குறது கூட தயங்கவே மாட்டாங்க இந்த சிம் சிமராசி அன்பர்களை நீங்கள் நண்பர்களாகவோ உறவினர்களோடவோ வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நீங்கள் எப்போதும் வந்து சேர்ந்துருங்க இவங்க அவ்வளவு சக்தி படைத்தவர்கள் அப்படின்னே சொல்லணும் இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு நிகழக்கூடிய மாற்றங்கள் அதாவது அடுத்து அக்டோபர் ரெண்டாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம இதை பதிவில் பார்க்க போகிறோம் அதோடு மட்டும் இல்லாமல் அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு அப்புறமாகவும் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம் சிவராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில மாதங்களாகவே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியிலே வந்து இருந்தார் அவர் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறது அப்படிங்கும் பொழுது நல்லதையும் கொடுத்துருப்பாரு அல்லாததையும் வந்து கொடுத்துருப்பாரு ஸோ ரெண்டுமே வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் சூரியன் வந்து அமரப்போகிறார் ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சூரியன் இடமாற்றம் அடைகிறார் அப்படின்றதுனால நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ ஆக்டிவாக இருப்பீங்க என்னதான் சோம்பேறித்தனத்தோடு நீங்கள் இருந்திருந்தாலுமே கூட இப்போ அதில் இருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் முடுங்கி கிடக்கக்கூடிய வேலைகள் கூட இப்போ விரைவில் வந்து நடக்கும் அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் தைரியஸ்தானத்தில் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமர்ந்துருக்காருங்க ஸோ சும்மாவே வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு தைரியம் இருக்கும் இப்போ செவ்வாய் வேற உங்களுக்கு துணையாக இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது இன்னும் உங்களுடைய தைரியம் பார்த்தீங்கன்னா ஒரு படி தான் போகுமே தவிர எந்த வகையிலுமே அது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஸோ தைரியம் அப்படின்றது அதிகமாக இருக்கும் இந்த தைரியத்தை மட்டும் நீங்கள் விட்டுதிங்க என்னதான் உங்களுக்கு சோதனைகளுக்கு மேலே சோதனைகள் வந்தாலுமே கூட சிம்மராசி என்பவர்களால் கண்டிப்பாக எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் அதுவும் உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வினை பயன்களை எல்லாமே இப்போ நீங்கள் அடைஞ்சிடுவீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலுமே கூட இந்த காலம் ஏழரை காலம் இதெல்லாம் எதை பற்றியும் கவலையப்படாதீங்க என்ன பிரச்சனைகளானது உங்களுக்கு நடந்தாலுமே கூட உங்களுடைய கர்ம வினைகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எதுவுமே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது ஸோ தைரியமாக இருங்க இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் தடாலடிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க ஒரு விஷயத்த வந்து சாதிக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி உங்களுக்கு வந்து கிடைக்கும் இவ்வளோ நாளாக வந்து அதை பற்றி தெரிஞ்சிருக்கும் ஆனால் அதை வந்து ரொம்ப பெருசாக கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்காது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அதற்கான ஒரு உணர்வுகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும் என்ன நடந்தாலும் பரவாயில்ல நம்மளை வந்து பார்த்துக்கலாம் நம்மளால் அதை செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் இப்போ களத்தில் இறங்கி வந்து செய்வீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் அதாவது வீடு வாங்கிறது விற்கிறது இது போன்ற விஷயங்களை எல்லாம் கூட நீங்கள் இந்த டைமில் வந்து செய்வீங்க எல்லாத்தையுமே எப்படி செய்ய போகிறீங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக வந்து செஞ்சு முடிப்பீங்க எதுலேயுமே உங்களுக்கு ஸ்லோ அப்படின்றது இருக்கவே இருக்காது இந்த ஸ்லோ மூமெண்ட் எல்லாமே இப்போ வந்து மாறப்போகுது ஸோ தொய்வு நிலை எல்லாமே வந்து மாறும் நல்லபடியாக உங்களுக்கு வாழ்க்கை அமைய போகுது ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்த நீங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குது முன்பணம் கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது ஸோ வீடு மாறுறதுக்கான யோசனைகள்லாம் வரும் ஏதாவது ஒரு வகையில் எதெல்லாம் வந்து உங்கள் வந்து செய்ய முடியாமல் அப்படியே போட்டு வச்சுருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே இப்போ தூசி தட்டி எடுக்க போகிறீங்க ஸோ சூப்பராக எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரம் அமைஞ்சிருச்சு கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல வீடு அமையும் வீடு கட்டாதவங்க கூட இப்போ வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க அதற்கான யோகம் இருக்குது அதற்கான அமைப்புகள் கிடைக்கும் சூழ்நிலைகள் உங்களுக்கு அப்படி மாறும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கான ஒரு அடித்தளத்தை அடுத்து வரக்கூடிய இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க உங்களுக்கு அந்த அம்சம் இருக்குது ஸோ முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சொந்த வீடு அமையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் எங்கே போய் சொந்த வீடு நம்ம கட்டுறது அப்படின்ற யோசனைகள்லாம் வந்து உங்களுக்கு தேவையே இல்லை ஏன்னா அந்த நேரத்துக்கு என்ன தொகை வேணுமோ அது கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சே அதுதான் இறை சக்தி புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் போய் உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக போகணும்னு நினைக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு வருவீங்க யாரை நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க யாருடைய தரிசனத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அது இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆதரவா புதன் பகவானும் சுக்ர பகவானும் இருக்கிறாங்க அதனால நீங்கள் பயப்படாதீங்க மூத்த சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும் அவங்க மூலியமாக உங்களால அடுத்தடுத்த விஷயங்களை வந்து செயல்படுத்த முடியும் திடீர் பண வரவுகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அதாவது நீங்கள் நினைத்தே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த நேரத்துக்கு இந்த பணம் வரும் அப்படின்னு அந்த டைமுக்கு அவங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும் அதாவது வேறு யார்ட்டையும் கூட நீங்கள் கொடுத்து ஏமாந்து போயிருக்கலாம் வேறு எங்கேயாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகியிருக்கலாம் திரும்ப கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது அஷ்டமத்து சனி இருக்குது அப்படின்றதுனால சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க ஏன்னா ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியமானது இல்லையா மற்ற வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாலுமே கூட ஆரோக்கியம் அப்படின்றதுல நீங்கள் தான் வந்து முழுக்க முழுக்க கவனத்தை வந்து செலுத்தணும் ஏன்னா இந்த ஒரு விஷயத்த உங்களை தாண்டி யாராலையும் வந்து சரியா வந்து பார்த்துக்க முடியாது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான சனி பகவான் வேற பாக்குறாரு அதனால் அதிகமாக காரம் உப்பு இதெல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க அந்த மாதிரியான உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்கள் வியாபாரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க நீங்கள் நினைக்கிறத விட நல்லாவே இருக்கும் பயப்படாதீங்க லாபகரமாக தான் இருக்கும் ஒருவேளை கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடையை விரிவுபடுத்துறதுக்கான அமைப்புகள்லாம் கூட இப்போ கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் கூட இப்போ விலக ஆரம்பிச்சிடும் ஸோ எல்லாருமே உங்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்க நிறைய பேர்த்தோட சப்போர்ட்டு கிடைக்கும் அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க சக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட குறையும் அதோடு மட்டுமல்லாம இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மகன்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணமாகாம தடைப்பட்டு இருக்கு அஷ்டம காலம் வரை நடந்துட்டு இருக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அமைப்பெல்லாம் இருக்கு மணமகனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ மணமகள் அமைவாங்க புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பெலாம் இருக்குது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா வகையான முன்னேற்றத்துக்குமே அடிப்படையாக இந்த டைம் வந்து இருக்க போகுது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள் கிடைக்கும் தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் ஒரு எல்லா வகையிலையுமே நீங்கள் ஏற்றத்தை பார்க்கணும் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் வெங்கடேஷ பெருமாளை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும் ஸோ மறக்காமல் இந்த பதிவை பார்க்கும் பொழுது மனசார பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன அப்படின்றத பெருமாளுடைய பாதத்தில் வச்சுட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற திருநாமத்தை பக்தியோட நீங்கள் மூன்று முறை வந்து சொல்லுங்கள் அதே போல் அதே பக்தியோட மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இது மாதிரி நீங்கள் செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அதோடு மட்டும் வேற என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் யாருமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆதரவற்று இருக்கக்கூடியவர்களுக்கு நடைபாதையில் ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உணவு உடை இதெல்லாம் வந்து தானமாக வந்து வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க அளவுக்கு அதிகமாக தான் தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னா எந்த ஒரு அவசியமும் கிடையாது கட்டாயமும் கிடையாது நம்முடைய வசதிக்கு ஏற்ப நம்ம வந்து செய்யலாம் ஏன்னா அதற்குரிய பலன்களையும் இறைவன் கண்டிப்பாக வந்து கொடுப்பார் நம்ம மனசார ஒருத்தங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டாலே நம்மளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பாதிப்புகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும் அதனால தான் நம்முடைய எண்ணங்களில் எப்போதுமே சுத்தமானது இருக்கணும் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஸோ இந்த டைமில் சிம்மராசி அன்பர்களே உங்களுடைய மனசில் ஏற்ப

ா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க